MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுவோம். சார் வணக்கம். சார், அரசு கலைக்கல்லூரிகளில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்கள் krishnagiri மாவட்டத்தில் உள்ள கல்லூரியில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். எப்படி பார்க்குறீங்க இந்த இஷ்யூவை?
இது ஒரு மேஜர் இஷ்யூ. அதாவது கிட்டத்தட்ட 7300க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள், கெஸ்ட் லெக்சரர்ஸ் தமிழக கலை மற்றும் அரசியல் கல்லூரிகளில் கிட்டத்தட்ட 171 கல்லூரிகள் தமிழக அரசு, தமிழ்நாட்டில் 164 அரசு கலை கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகள் கவர்மெண்ட் எய்டட் அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 171, டோட்டலாக 164 + 171 கிட்டத்தட்ட வந்து 300 ஓவர் 300 காலேஜஸ்க்கு மேலே இருக்கக்கூடியவங்க 7300க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் இவங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. 7500 ரூபாய் சம்பளம் பேசிக்காக ஆரம்பிச்சது இவங்களுக்கு. இப்போ 20,000 ரூபாய் சம்பளம் தான் அவங்களுக்கு மதிப்பூதியம், ஃபிக்ஸடாக கன்சால்டேட்டடாக, வேறு எதுவும் கிடையாது. அதுவும் வந்து ரெகுலராக வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 மாதம் 4 மாதம் 6 மாதம் ஒரு தடவை சேர்த்து வரும். இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி இவர்களுக்கு வந்து ரொம்ப, ஏன்னா யூஜிசி ஸ்கேல் வேறு. இதே வந்து ஒரு என்ட்ரி லெவலில் ஒரு யூஜிசி ஸ்கேலில் போய் ஒரு லெக்சரர் சேர்ந்தாருன்னா ஒரு 70,000 ரூபாய் சம்பளம் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து இப்போ வந்து 20,000 ரூபாய் தான் சம்பளம். இது ஏற்கனவே மினிமம் 50,000 இவங்களுக்கு பார்ட் டைமர்ஸ் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு கொடுக்கணும்னு யூஜிசி ஜிஓ ஒன்று இருக்குது. மெட்ராஸ் ஹைகோர்ட் 2019 இந்த கௌரவ விரிவுரையாளர்கள் போட்ட வழக்கில் கொடுத்த தீர்ப்பில், 6 வருஷத்துக்கு முன்னால் கொடுத்த தீர்ப்பில் இவர்களுக்கு வந்து குறைஞ்சது 50,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கணும்னு ஆர்டர் இருக்குது. ஆனால் அதை வந்து இந்த கவர்மெண்ட்டு நிறைவேற்றலை. அதை புறந்தொள்ளிட்டு தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இது எப்படி ஆகிப்போச்சுன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவோ கோரிக்கைகள், எவ்வளவோ போராட்டங்கள் எல்லாம் பண்ணியும் கூட வந்து இவர்களுக்கு வந்து இதில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா எந்த விதமான பெனிஃபிட்ஸும் கிடையாது. வெறும் 7,000 ரூபாய் 20,000 ரூபாய் கன்சால்டேட்டட்.
ம்
இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு ஹவுஸ் கீப்பிங்க்கு வந்து பெரிய வீடுகளெல்லாம் ஹவுஸ் கீப்பிங் 20,000 ரூபாய் வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ம் ம்
25,000 ரூபாய்க்கு ஹவுஸ் கீப்பிங்க்கு வேலை செய்யக்கூடிய ஆளுங்கள்லாம் இருக்காங்க. அவர்களுக்கு இணையான லெவலில் தான் பிஹெச்டி முடித்த இந்த ஸ்காலர்ஸை இந்த அரசு, தமிழக அரசு வைத்திருக்கிறது. இதற்காக இதை வந்து அவங்க கேட்குறது வந்து பணி நிரந்தரம்லாம் ரெண்டாவது கோரிக்கை, அது கூட மெயினாக இல்லை, கோரிக்கை இல்லை. அவங்க சொல்கிறது வந்து யூஜிசிக்கு படி நீ வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுன்னு அவங்க கேட்கல. கேட்குறாங்கன்னா அது பிரதான கோரிக்கை இல்லை. அவர்களுடைய கோரிக்கை என்பது கவர்மெண்ட்டு ஜிஓ சட்டப்படி தான் வாழணும். ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணியதுக்கு 50,000 ரூபாய் சம்பளம் கொடுன்னு. நீ யூஜிசியை பற்றி பல விமர்சனங்களை பண்ணுறாங்க தலையிடுதுன்னு. ஆனால் யூஜிசி தான் வந்து கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி. அந்த யூஜிசி சொன்னது மட்டும் இல்லாமல் ஹைகோர்ட்டும் ஆர்டர் பண்ணியிருக்குது, 50,000 rupees monthly சேலரின்னு. நீ அதை கொடுக்க மாட்டேன்ற. இது கல்வியோட தரத்தை எந்த அளவுக்கு பாதிக்குன்றதை பற்றி கவலை இல்லாமல் இந்த அரசு இதில் என்னென்னா, இது வந்து எடப்பாடி பீரியட்லேயே இந்த அட்டூழியம் ஆரம்பிச்சது. 2021 திமுக கொடுத்த வாக்குறுதி இருக்குல்ல, மிகப்பெரிய வாக்கு, உங்களுக்கு தெரியும். வானத்தையே வில்லா வளைச்சிடுவோம் அப்படின்னு வந்து எல்லாருக்கும் வெள்ளை மாளிகை அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வீடு கட்டி கொடுப்போன்ற லெவலுக்கு வாக்குறுதியை கொடுத்த திமுக அந்த மேனிஃபெஸ்டோவில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் கௌரவ விரிவுரையாளர்களையும் வந்து நாங்கள் வந்து பணி நிரந்தரம் செய்வோம், படிப்படியாக பணி நிரந்தரம் செய்வோம் நாங்கள். ஆனால் அந்த படிப்படியாக பணி நிரந்தரம் செய்வது கூட ரெண்டாவது. முதல்ல நீ ஹைகோர்ட்டு கொடுத்த ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்னு கேட்டால் அவங்க இப்போ இமீடியட்டாக கேட்குறது 50,000 ரூபாய் சேலரியில் தான் கேட்குறாங்க. ஏன்னா 20,000 ரூபாய் சம்பளம்ன்றது நான் சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா 20,000ன்றது வந்து இன்றைக்கி வந்து ஒரு பிஹெச்டி முடித்த ஸ்காலருக்கு 20,000ன்றது ஒன்றுமே கிடையாது. அது ஆக்சுவலாக வந்து ஒரு கடைநிலை ஊழியர், மிகப்பெரிய பங்களாக்களில் மிகப்பெரிய நிறுவனங்களில் வந்து கடைநிலை ஊழியரோட சம்பளம் அது உங்களுக்கு தெரியும். 8ஆம் கிளாஸ் படித்தவங்க வாங்குற சம்பளம். இன்னும் சொல்ல போனால் வந்து தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு நடத்தக்கூடிய சில கல்வி நிறுவனங்களை வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள் வெதும்புறாங்க. அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய ரூமை கூட்டி பெருக்கக்கூடிய ஒரு கடைநிலை ஊழியரோட சம்பளத்தை விட என் சம்பளம் குறைவாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு கேவலமான நிலைமையில தமிழக அரசு இவர்களை வைத்திருக்கிறது. இது எடப்பாடி பேரில் ஆரம்பித்த அட்டூழியம் இவர்கள் வந்த பிறகு அது சுத்தமாக முன்னேற.
எவ்வளவு நபர்கள் சார் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
7300 பேர் minimum, 7300 plus, you can say 7500 ப்ளஸ்ன்னு வச்சுக்கலாம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது வந்து இவர்களை வந்து இப்போ ஆண்டுதோறும் வந்து இவங்களுக்கு வந்து இந்த தகுதி தேர்வு நடத்தி அவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணணும். அதை வந்து யூஜிசி தான் பண்ணும், அல்லது யூஜிசி வந்து ஏதாவது ஒரு காலேஜை வந்து டெசிக்னேட் பண்ணுவாங்க, அவன் பண்ணுவான். இந்த முறை வந்து இந்த தேர்வை நடத்தும் பொறுப்பு திருநெல்வேலி மனோன்மணியம் பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்கப்பட்டது நடப்பாண்டில். அவங்க வந்து கடந்த ஆண்டு 24 ஜூன் 7, 8 தேதியில் நடத்திருக்கணும். ஆனால் அவன் நடத்தவே இல்லை. அவன் ஏதோ காரணத்தால் தள்ளி போட்டான், டெக்னிக்கல் ரீசன். 109 நாளாவது நடத்தலை. இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுது, இதை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் ஒப்படைக்க போகிறோன்றான். நீ ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் போய் வந்து ஸ்கூல் டீச்சருங்களை 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் டீச்சருங்களை ரெக்ரூட் பண்ணுற ஏஜென்சி கிட்ட போய் வந்து காலேஜ் லெக்சரர்ஸை ரெக்ரூட் பண்ணுற வேலையை ஒப்பிட முடியாது, ஒதுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹைலி குவாலிஃபைடு பிஹெச்டி ஸ்காலர்ஸ், இவங்களோட தகுதியை சோதித்து பார்க்கக்கூடிய அறிவு வந்து டிஆர்பியில் இருக்கவனுக்கு கிடையாது. அதனால தான் வந்து யூஜிசி நாம்ஸ் படி ஒன்று யூஜிசி நடத்தும், அல்லது யூஜிசி ஒரு யூனிவர்சிட்டியை டெசிக்னேட் பண்ணும். இப்போ மனோன்மணியம் யூனிவர்சிட்டி இல்லைன்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அப்படி டெசிக்னேட் பண்ணி தான் நடத்த முடியும். அந்த மாதிரி நடத்தாமல் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கிட்ட விடுவோன்றதும் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஆசிரியர்கள் மத்தியில் உருவாக்கியிருக்கு. ஏன்னா அவன் ஒரு பிஹெச்டி முடிக்கிறதுக்கு 5 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது. முறையாக பிஹெச்டி ஃபுல் டைம் பண்ணணும்னா 4 to 6 years ஆகும். அந்த மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டு வரவங்க அவங்களோட அறிவை சோதிக்கிற திறன் அந்த ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிக்கு இருக்கணும். எதையுமே காதில் போட்டுக்காமல் டிஆர்பி கிட்ட இதை கொடுப்பேன்னு சொல்கிறதும் அவங்களுக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 20,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்கிறதுன்றது வந்து கொத்தடிமைகளை விட மோசமான ஒரு சூழ்நிலை.
திமுக அரசு கல்வியில், உயர்கல்வியில் எந்த அளவுக்கு அக்கறை கொண்டிருக்கிறது, அதில் எந்த அளவுக்கு அவர்களுக்கு நாட்டம் இருக்கிறது என்பதை இது காட்டுது. இதில் என்னென்னா, இப்போ இவர்களை வந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்போ போராடுறவங்களை மிரட்டுற லெவலுக்கு தமிழக அரசு வந்து அந்தந்த கல்லூரிகள்லையும் வந்து <clears throat> memos issue பண்ணுறது, சில கல்லூரிகளுக்கு வந்து உயர்கல்வித்துறை செயலாளரை வந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு வந்து மெமோ இஷ்யூ பண்ணியிருக்காங்க. உடனடியாக நீங்கள் போராட்டத்தை கைவிட்டுட்டு பணிக்கு வரணும்.
இல்ல கவர்மெண்ட் செஞ்சு தரோம் அப்படின்னு எதுவும் ரியாக்ட் பண்ணலையா?
எதுவுமே பேச மாட்டேன்றான், பேசவும் மாட்டேன்றான். ஒழுங்காக பணிக்கு திரும்ப, அதெல்லாம் எதுவும் கிடையாது, ஒழுங்காக வேலையை வந்து பார்.
கொஞ்சம் லேட்டாவது செஞ்சு தரோம்.
அதாவது கொத்தடிமைகளை விட மோசமாக கௌரவ விரிவுரையாளர்கள் நடத்தப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா நீ எல்லாரும் கேட்கறது ஒன்றே ஒன்று தான்யா, நீ உங்கள் மேனிஃபெஸ்டோவில் சொன்னீங்கல்ல, அதை நிறைவேற்றுங்கன்றோம். அதை நிறைவேற்றாமல் நீங்கள் மேனிஃபெஸ்டோவை நிறைவேற்றாமல் வெளியில் போகும்போது, ஏன்னா வானத்தையே வில்லா வளைக்கிறோன்னு சொல்லி தான் நீங்கள் மேனிஃபெஸ்டோவை கொண்டு வந்தீங்க.
இல்ல இது திமுக தேர்தல் வாக்குறுதியில இருக்கா?
ஆமாம் இருக்கு. திமுக தேர்தல் வாக்குறுதியில் கௌரவ விரிவுரையாளர்களை வந்து படிப்படியாக பணி நிரந்தரம் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. படிப்படியான இந்த 4.5 வருஷத்துல எவ்வளோ பேரடா பண்ணான்னா அந்த தேர்வையே நடத்தலை. 19 எடப்பாடி பீரியடில் தேர்வு நடந்து இந்த 4 வருஷமா அந்த தேர்வு வருஷம் வருஷம் நடத்தணும்ல. அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான யூஜிசி கிராண்ட், யூஜிசியோட அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அதுவே சுத்தமாக நடக்கல. 2018க்கு பிறகு ப்ராசஸே இல்லை. இதில் 2019 வந்து அவன் மினிமம் 50,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கணும்னா 6 வருஷம் ஆகுது, அதை இம்ப்ளிமெண்ட்டே பண்ணலை. 20,000 ரூபாய் சம்பளத்து இதில் 20,000ன்றது வந்து இன்னும் சில எய்டட் காலேஜெல்லாம் 10,000 ரூபாய் சம்பளத்துக்குலாம் வேலை செய்கிறாங்க. 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு அல்லது 20,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்கிறவன் இதில் மாலை நேர கல்லூரிகளில் காலையில் வந்து ஜொமோட்டோவில், இதில் ஸ்விக்கியில், பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போடுறது, இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு பண்ணுறாங்க. ஸோ இது ரொம்ப, அதாவது கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்றோம் நம்ம, உயர்கல்வியில் தமிழ்நாடு முன்னணியில் இருக்குன்னு பெருமைப்படுறோம். ஆனால் இது வந்து ஹையர் எஜுகேஷனை வந்து பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து நம்முடைய கல்லூரிகளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸ், அரசு கல்லூரிகள், அரசு பல்கலைக்கழகங்களில் கிட்டத்தட்ட வந்து 60% வந்து பார்ட் டைமர்ஸால் தான் ரன் பண்ணுறாங்க. 40% தான் வந்து யூஜிசி ஸ்கேலில் இருக்கவங்க. நல்லா கவனிங்க, அரசு கல்லூரிகள் மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகள், எஸ்பெஷலி அரசு கல்லூரிகள் அண்ட் அரசு பல்கலைக்கழகங்களில், state universities, Madras university, Anna university, அந்த மாதிரி இடங்கள் 60% வந்து கௌரவ விரிவுரையாளர்கள், 40% தான், 40% தான் ஃபுல் டைம்ஸ்க்கு ஸ்டாஃப். உங்களுக்கு ஒன்று தெரியும், காசுக்கேற்ற தோசை தான். நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் காசுக்கேற்ற தோசை தான்.
ஆமா.
அப்போ காசுக்கேற்ற தோசைன்னும் பொழுது வந்து இது எங்கே வந்து நிற்கும்? இது எதை பாதிக்கும் கடைசியாக? இது கல்வியை பாதிக்கும். அப்போ தமிழ்நாடு வந்து மிகச்சிறந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்பது காலப்போக்கில் காணாமல் போகும்.
இல்ல நீங்க சொல்றதுல எனக்கு இன்னும் ஒண்ணு விசித்திரமா இருக்கு. இது ஆசிரியர் தேர்வு வாரியம் எப்படி நடத்த முடியும்?
அதைத்தான்
ஃபர்ஸ்ட் பல்கலைக்கழக மானிய குழு அதுக்கு அப்ரூவல் கொடுக்குமா?
அப்படி கொடுக்க மாட்டான். நல்ல கேள்வி இது. ஒருவேளை இவன் நடத்தினான்னா கோர்ட்டுக்கு யாராவது போனாங்கன்னா யூஜிசிக்கு தான் மெயின் ரோலு. இந்த அப்பாயின்மெண்ட் ப்ராசஸே அவன் செல்லாதுன்றோம்.
அப்ப எந்த நம்பிக்கையில அவங்க இப்படி கொடுத்துருக்காங்க?
இது துட்டு தான். வசூல் ராஜா பிஹெச்டி, வசூல் ராஜா எம்ஃபில், கரைபுரண்டு ஓடுகிறது ஊழல், மறந்து விடாதீர்கள்.
திராவிட மாடல் ஆட்சியோட மிக சிறப்பான ஒரு கூறு என்னன்னா, கரை புரண்டு ஓடுகிறது ஊழல். இதை நான் சொல்லலை, ஒவ்வொரு மாநகராட்சியிலும் அவர்களுடைய திமுக கவுன்சிலர்ஸே அவங்க மேயர்களை பார்த்து சொல்லக்கூடிய விஷயம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்த பல தீர்ப்புகள், ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை வந்து அவன் தெளிவாக வகுத்து வச்சுருக்கான்.
ம். ம்.
யூஜிசி தான் வகுத்துக்கணும் இல்லையா? யூஜிசி வந்து இப்போ நம்ம டாக்டர் ராம்தாஸோட அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப அழகான ஸ்டேட்மெண்ட்.
ம்.
இதில் இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப தெளிவாக பேசினவர் ராமதாஸ் தான். அதில் அந்த இதை மட்டும் நான் வந்து படிக்கிறேன். பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் ஆசிரியர் பணியில் சேருவதற்கான தகுதி பெறும் தேர்வை பல்கலைக்கழக மானியக் குழு, அதாவது யூஜிசி நடத்தி வருகிறது. மாநில அளவில் இந்த தேர்வை பல்கலைக்கழக மானியக் குழுவின் அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகங்கள் சுழற்சி முறையில் நடத்துகின்றன. நடப்பாண்டில் இந்த தேர்வை நடத்தும் பொறுப்பு திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு வழங்கப்பட்டிருந்தது. அதன்படி கடந்த ஜூன் 7, 8 தேதியில் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தொழில்நுட்ப காரணங்களை காட்டி கடைசி நேரத்தில் ஒத்திவைக்கப்பட்டது. அதன் பிறகு 145 நாட்களுக்கு 150 நாட்களுக்கு மேலாகிவிட்ட நிலையில் அத்தேர்வை நடத்த எந்த நடவடிக்கையும் எடுக்காத தமிழக அரசு இப்போது அத்தேர்வை நடத்தும் பொறுப்பை ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் ஒப்படைக்க விருப்பம் தெரிவித்துள்ளது அறிவார்ந்த முடிவல்ல. அடுத்த பாயிண்ட் தான் முக்கியம். தகுதி தேர்வுகளை நடத்துவது மிகவும் சிக்கலானதும் கடினமானதும் ஆகும். அது மட்டுமன்றி இது தேர்வாணையம் சார்ந்த பணி அல்ல. This is not the job of the recruitment board. புரியுதுங்களா?
ம்.
மாறாக கல்வி சார்ந்த பணி. எடுத்துக்காட்டாக தேசிய அளவில் தகுதி தேர்வை நடத்தும் பல்கலைக்கழக மானியக் குழு மொத்தம் 103 பாடங்களுக்கு தகுதி தேர்வுகளை நடத்துகிறது. அவற்றில் தமிழகத்துக்கு பொருந்தாத சில மொழி பாடங்கள், தத்துவியல் பாடங்களை தவிர்த்து விட்டு பார்த்தால் குறைந்தது 80 பாடங்களுக்கு தகுதி தேர்வு நடத்தப்பட வேண்டும். அவை அனைத்துக்கும் பாடத்திட்டம், குறிப்பு நூல்களின் பட்டியல், வினாத்தாள்கள் ஆகியவற்றை தயாரிப்பதற்கான கட்டமைப்பின் சிறு பகுதி கூட ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் இல்லை. 2024ஆம் ஆண்டில் 5 வகையான ஆசிரியர் போட்டித் தேர்வுகளையும், ஓர் ஆசிரியர் தேர்வு தேர்வையும், ஒரு முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவி தொகுதிக்கான தகுதி தேர்வையும் ஆசிரியர் தேர்வாயம் நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் பட்டதாசிரியர் ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் பணிகளுக்கான போட்டித் தேர்வை தவிர மீதமுள்ள 5 தேர்வுகளை வாரியத்தால் நடத்தவே முடியவில்லை. நடத்தப்பட்ட தேர்வுகளிலும் இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான முடிவுகள் வெளியிடப்படவில்லை.
அவங்க வேலையே பார்க்காம இருக்காங்க.
அதை கூட செய்யலாம. இந்த கவர்மெண்ட், ஸ்டாலின் கவர்மெண்ட்டோட மிக மோசமான செயல்பாடுகளில் ஒன்று ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் ஏற்பட்ட கோளாறு.
ம்.
உங்களுக்கு தெரியும், குரூப் 2ல வந்து எவ்வளோ பெரிய குளறுபடி நடந்தது 2021-22 மிகப்பெரிய அளவில் கொஸ்டின் பேப்பர்ஸில் சிக்கல் வந்து ஹைகோர்ட்டுக்கு போய் அவங்களுக்கு ரெமெடி கிடைக்கல. ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ இந்த தமிழ்நாடு ரெக்ரூட்மெண்ட் ஆசிரியர்கள் வாரியத்திலும் ஏகப்பட்ட பிரச்சனை இல்லை. நீ வந்து இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான தேர்வை நடத்திட்டு முடிவு வெளியிடலான்னா என்ன அர்த்தம்? எதை எதிர்பார்த்து நீ முடிவு வெளியிடாமல் இருக்க? எந்த அளவுக்கு இதில் பிரச்சனை ஓடுது?
ம்.
ஆகவே இது ரொம்ப முக்கியமானது.
இதுல பார்த்தா அவங்களுக்கான பெண்டிங் ஒர்க்ஸே ஏகப்பட்டது இருக்கு.
ஆமாம் ஆமாம். அப்புறம் அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ஆசிரியர் தேர்வு வாரியமே இந்த தேர்வை நடத்தினாலும் அதற்கு தேவையான கட்டமைப்பையும் மனித வளத்தையும் பல்கலைக்கழகங்களிடம் தான் பெற வேண்டும். பல்கலைக்கழகங்களிடமே இந்த பொறுப்பை ஒப்படைக்காமல் அவற்றின் மனித வளத்தை பெற்று ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த தேர்வை நடத்தும் என்பது கொக்கு தலையில் வெண்ணெயை வைத்து பிடிப்பதை போன்ற அபத்தமான செயல் என்பதை தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் மாநில தேர்வு கடைசியாக 2018ஆம் ஆண்டு அன்னை தெரசா பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்டது. அதன் பின் கடந்த 7 ஆண்டுகளாக மாநில தகுதி தேர்வுகள் நடத்தப்படவில்லை. அதை காரணம் காட்டி கடந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி நடக்கப்பட்ட உதவி பேராசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டன.
அதாவது ஹையர் எஜுகேஷனை, உயர்கல்வி இருக்கு இல்லையா, அதை திட்டமிட்டு தமிழக அரசு சிதைத்து கொண்டிருக்கிறது.
ம்.
இதில் திராவிட மாடல் ஆட்சி என்று பேசுவதற்கு ஏதாவது இருக்கிறதா என்பதை பார்வையாளர்கள் முடிவுக்கே நாம் விட்டுவிடலாம்.
நம்ம ஏறக்குறைய இது மாதிரி பிரச்சனைகளை மூணாவது பிரச்சனை ஆசிரியர் பிரச்சனை பேசணும், அதுக்கப்புறம் போக்குவரத்து ஊழியர்கள் பிரச்சனை பேசணும், இப்ப இது பேசுறோம். எல்லாருமே அடிப்படையா முன்வைக்கிறது சம்பள பிரச்சனை, ஊதிய உயர்வு, நிலுவையில இருக்கிறத கூட தரல, தரோன்னு சொல்லிட்டு தரல.
ஏமாத்துறான்.
என்ன என்ன பிரச்சனை தமிழ்நாடு அரசுக்கு?
தமிழ்நாடு அரசுக்கு பிரச்சனை நிதி நிலைமை சரியா இல்லை.
அப்ப எதுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க?
கேளுங்க, அதான் தெரிஞ்சே கொடுத்தது. நீ வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்து கொடுத்தா கூட பரவாயில்ல, 75 வருஷமாக நடத்துகிற கட்சி கிட்டத்தட்ட வந்து இந்த தடவை ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னால் ஒவ்வொரு 10 ஆண்டிலும் 2 ஆண்டுகள் அல்லது 5 ஆண்டுகள் என்று பதவியில் இருந்திருக்கீங்க.
ம்.
60களில், 70களில், 80களில், 90களில், 2000வது ஆண்டில் என்று நீங்கள் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஒவ்வொரு தசாப்தத்திலும் வந்து 2லிருந்து 5 ஆண்டுகள் பதவியில் இருந்திருக்கிறீர்கள். ஆட்சி நிர்வாகம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சே மக்களை ஏமாற்றுவதற்காக தயாரிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கை தான் திமுகவோட தேர்தல் அறிக்கை. ஏன்னா அவ்வளவு பொய் பித்தலாட்டம், மக்களை வந்து நம்ப வச்சு முதுகில் குத்திய வித்தகர்கள் இவர்கள். இத்தனையும் அந்த குழுவில் பார்த்தீங்கன்னா பிடிஆர், மிகப்பெரிய பொருளாதார நிபுணர் என்று அறியப்படுகிற பிடிஆர், டிஆர் பாலு கிட்டத்தட்ட 85 வயசாகுது அவருக்கு, வந்து 60 ஆண்டு காலமாக அரசியலில் இருக்கார். கிட்டத்தட்ட 20 வருஷமாக எம்பியாக இருந்திருக்காரு, 10 வருஷத்துக்கு மேலே மத்திய மந்திரியாக இருந்திருக்காரு அவர். இந்த மாதிரி வந்து அவங்க அப்புறம் இதை தவிர வந்து பல கல்வியாளர்கள், திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய கல்வியாளர்கள், அறிவுஜீவிகள், இவங்க எல்லாமும் அதில் இருந்திருக்காங்க. விஷயம் தெரிஞ்சவங்க. அவங்களோட அறிவை வந்து நான் குறைச்சி மதிப்பில்லை. ஆனால் அவங்களுடைய பக்க சார்பு என்று பார்க்கும்பொழுது மனசாட்சியை திமுகவுக்கு வாடகைக்கு விட்டு வாழக்கூடியவர்கள் அவர்களெல்லாம் சேர்ந்து தயாரிச்சதான் இது. அப்போ தெரிஞ்சு தான் நீ மக்களை ஏமாத்திருக்க. தெரிஞ்சு ஏமாத்தின அந்த புத்தகம் தான் அந்த தேர்தல் அறிக்கை. கேட்டால் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் எங்களுடைய அறிக்கைகளில் எல்லாத்தையும் நிறைவேற்றணும், ஏதோ ஒரு 90% முக்கியம், குவாலிட்டியாக பேசணும், குவான்டிட்டியாக பேசக்கூடாது.
90% மேல
ஒவ்வொரு செக்டாரும் இன்னைக்கு கொதிச்சு போயிருக்கான். உங்களுக்கு தெரியும், கடந்த 3 மாதங்களாக நீங்களும் நானுமே பேசக்கூடிய மூணாவது பிரச்சனை இது. அரசு ஊழியர்கள் என்ன சொல்றாங்க, 12 லட்சம் அரசு ஊழியர்கள் பணியில் இருக்கக்கூடியவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் பதவி பரிசாக கொடுக்க தயாராக இருக்கிறோம்ன்றாங்க முதலமைச்சர்கள். ஏன்னா அரசு ஊழியர்களை நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள். எடப்பாடி பீரியடில் அவர்கள் போராடும் பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டால் அவர்களை நேரில் சந்தித்த அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், எதற்காக போராடுகிறீர்கள், உடல்நிலையை வருத்திக் கொள்ளாதீர்கள், உடனடியாக போராட்டத்தை வாபஸ் வாங்குங்கள், அடுத்து கழக அரசு தான் அமையும், அமைந்த உடனே உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்படும். 4 வருஷமா அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. இதே தான் ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், இதே தான் மின்வார ஊழியர்கள், இதே தான் போக்குவரத்து தொழிலாளர்கள், இதே தான் சுகாதார பணியாளர்கள். போக்குவரத்து தொழிலாளி கழுத்தில் இதை போட்டுக்கிட்டு பிச்சை எடுக்கிறான். எதை? திருவோடையாந்திரம். வெளிப்படையாக பணியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிலாளி திருநெல்வேலியில் பிச்சை எடுக்கும் போராட்டம் தெரு தெருவா போன வாரம். ஏன்னா அவனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இல்லை. ரொம்ப கொடுமைங்க இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை விட ஒரு மனசாட்சி இல்லாத அரசு நீங்கள் பார்க்கவே முடியாது. அவன்கிட்ட பிடிச்ச பணத்தை அவன் கொடுக்கலங்க. எல்லாரும் ஊதிய உயர்வுக்கு போராடுவாங்க. இது அவனுக்கு பிடிச்ச பணம் இருக்குல்ல, அதை கொடுக்கல. இதை நீ தனியார் துறையில பண்ணா ஜெயிலுக்கு போவ.
தனியார் துறையில் பிஎஃப்ஐயோ கிராஜுவேட்டியோ பிடிச்சிட்டு நீ கொடுக்கலன்னா ஜெயிலுக்கு போவ. அரசு துறையில் யாரை ஜெயிலுக்கு போடுறது? அரசு ஊழியர்களோட பிரச்சனையே அதுதான். யார் குறிப்பாக போக்குவரத்து தொழிலாளர்களோட பிரச்சனை. அவன் பணத்தை அவன் கேட்குறான், புரியுதா நான் சொல்கிறது? அதை கொடுக்கல, அவன் பிச்சை எடுக்கிறான். அவர்களுக்கு சொன்ன ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் நம்ம ஏற்கனவே எங்கே பதிவு பண்ணியிருக்கோம். போக்குவரத்து கழகங்கள் வேறு, அரசு வேறு. போக்குவரத்து கழகங்கள் என்பது முழுக்க முழுக்க அரசுன்னு சொல்ல முடியாது, அரசு சார்ந்த நிறுவனங்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை பரவலான புரிதல். அவங்க ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க போக்குவரத்து கழக ஊழியர்கள். அதுதான் வந்து தமிழ்நாட்டில் எல்லாரும் சிவில் சமூகம் ரொம்ப உன்னிப்பாக அனைத்து துறையிலையும் சார்ந்தவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இவ்வளவு நாளாக போராடுறோம், ஜெயலலிதா பீரியட்லேருந்தே இந்த கொடுமை நடக்குது, உண்மை. இந்த கவர்மெண்ட்ல எல்லாம் அந்த கவர்மெண்ட்டில் ஆரம்பிச்சது, இந்த கவர்மெண்ட்டில் தொடருது. இன்னைக்கு எங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணத்தை எங்களுக்கு பிடித்தம் செய்த எங்களுடைய பணத்தை ஓய்வூதிய தினத்தன்று எங்களுக்கு கொடுக்காமல் தெருவில் அலைய விடுகிறார்கள். கிட்டத்தட்ட வந்து 100க்கும் மேற்பட்டவர்கள் அந்த பணிக்கொடை மற்றும் பிஎஃப் கிடைக்காம செத்தே போயிருக்கான். ஒரு சின்ன நிறுவனத்தில் கூட ஓய்வூதியம் ரிட்டையர் ஆகும்போது கண்ணியமாக அனுப்பி வைப்பான். எதுவுமே கிடையாது, வெறும் கையோட வேலையை விட்டு போகிறான் 5 மணிக்கு ராத்திரி, சாயங்காலம் 6 மணிக்கு. இந்த நிலைமை அரசு ஊழியர்களுக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு விரைவில் வரும். ஏன்னா தமிழக அரசு நிதி நிலைமை மிக மோசமாக இருக்கிறதுன்னு அந்த ஊழியர் சங்கங்கள் திரும்ப திரும்ப போக்குவரத்து கழக ஊழியர்கள் பேசுகிறாங்க. நீங்களும் நானுமே இதை பல தடவை பேசியிருக்கோம். இன்றைக்கி நீங்கள் கேட்டீங்க, இது இந்த மாதிரி வந்து இது நம்ம மூணாவது தடவையாக பேசுகிறோம், என்னதான் பிரச்சனைன்னு. 2 பிரச்சனை. ஒன்று, அரசு கஜானா காலி. ரெண்டாவது, இவங்களுக்கு இதில் வந்து ஒவ்வொரு ரெக்ரூட்மெண்ட்லையுமே வந்து வர வேண்டியது வந்தால் தான் இவங்க எல்லாத்தையுமே செய்கிறாங்க.
ம்.
ஊழலும் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஊழலை விட முக்கியமான விஷயம் பணம் கிடையாது கையில்.
ம்.
யூஜிசி சொன்னது வந்து ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணது 50,000 ரூபாய் சம்பளம். ஓகே, நீ வந்து அவனை யூஜிசி ஸ்கேல் படி போட்டின்னா தாங்காது. 70,000ன்றது 2019 70,000 வாங்குறான்னா இன்றைக்கி 90,000க்கு வந்திருப்பான். கன்சாலிடேட்டடாக 50,000 சொல்கிறான். 50,000ன்றது அடுத்த அறிவிப்பு வரும் முறையில் 50,000 ரூபாய் கூட இல்லாமல் ஒரு லெக்சரர் எப்படிங்க வேலை செய்வான்? 20,000ன்றது துப்புரவு பணியாளரோட சம்பளங்க. 20,000 ருபீஸ். நான் சொல்கிறேன் உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய மாலில் அல்லது பெரிய பணக்காரன் வீட்டில், ஏன் இந்த அரசு ஊழியர்களே இந்த பல்கலைக்கழகங்களில் அந்த காலத்தில் வேலையில் சேர்ந்துருப்பான் 25 வருஷத்துக்கு முன்னால், அவன் சம்பளம் இன்னைக்கு 20,000 இருக்கும். சென்ட்ரல் பாலிடெக்னிக் இருக்கு இல்லையா இங்கே, அந்த சென்ட்ரல் பாலிடெக்னிக்கில் வேலை செய்யக்கூடிய துப்புரவு பணியாளரோட சம்பளம் 20,000.
ம். ம்.
அங்கே இருக்கக்கூடிய கௌரவ விரிவுரையாளரோட சம்பளம் கிட்டத்தட்ட அதுவாக இருக்கும், அதை விட கம்மியாக இருக்கும். இது உண்மை, இது யதார்த்தம். வெளியில் சொன்னால் அசிங்கம். 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு கக்கூஸ் கழுவுற சம்பளமும் பிஹெச்டி வாங்குறவனோட சம்பளமும் ஒன்று அல்லது அதை விட கம்மின்னா உங்கள் உயர்கல்வி எங்கே போயிட்டுருக்கு? இதை யாருமே பேசக்கூடாதா? கேட்டால் அவன் பண்ணலையா இவன் பண்ணல. நீங்கள் தானே திராவிட மாடலு. அப்போ இது உளுத்து போன திராவிட மாடல் தானே. பிம்பத்தாலையும் விளம்பர யுக்திகளாலையும் தானங்க இந்த அரசு நின்றுட்டு இருக்குது. இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இன்னைக்கு போராடிட்டு இருக்கான்.
ம்.
தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. நான் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் சொல்கிறேன்.
ம்.
பொதுவெளியில் இருக்க விஷயத்தை மட்டுமே நீ வச்சு பார்த்தீனாலே உனக்கு புரியும்.
இதை பெரிய அளவுக்கு ஊடகங்கள்லயோ இல்ல மற்ற இடம்
இல்லைங்க, இதில் என்ன பிரச்சனைனாங்க, வாக்கு வங்கி சார்ந்தால் தான் ஊடகங்கள் இதை பேசும். அது 7500 பேர் ரஃப்லி வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன வாக்கு வங்கியா? எந்த கட்சிக்கும் அவன் வாக்கு வங்கி கிடையாது. ஆனால் இது எங்கே பார்க்கணும்? நீ வாக்கு வங்கியாக மட்டும் பார்க்கக்கூடாது. இது எதை பாதிக்குது? ஒரு பக்கம் அதுவும் ஹையர் எஜுகேஷனை எப்படிங்க ஒரு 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 மாநிலத்தில் ஹையர் எஜுகேஷனில் 60% வந்து டெம்பரரி ஸ்டாஃபு.
எஜுகேஷன்.
அவங்க வந்து ரொம்ப கக்கூசு கழுவுற சம்பளத்துக்கு இணையான சம்பளத்தை தான் அவங்க வாங்குறாங்கன்னா அங்கே கல்வியோட தரம் என்னவா இருக்கும்?
அவங்களுக்கு வேலை பார்க்கவே ஃபர்ஸ்ட் தோணாது.
வேலை பார்க்கவே பிடிக்காது இல்லைங்க அவங்களுக்கு.
பாடம் எப்படி எடுப்பாங்க?
பாடம் அவன் எப்படிங்க எடுப்பான்? யோசிச்சு பாருங்க. நீ 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கறத திருப்பி விடுறது, நான் முதல்வன் ஸ்கீமு, இதுக்கெல்லாம் உங்க வாக்கு வங்கி சார்ந்து நீங்கள் திருப்பி விட்டுட்டு இன்னைக்கு இந்த நிலைமையில கொண்டு வந்து தமிழ்நாட்டை நிறுத்திருக்கீங்க.
சொல்லாதையும் செய்தோம்.
சொல்லாதையும் செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்களை கொண்டு வந்து தெருவில் நிறுத்திருக்கீங்க, போராடுறவனை கொண்டு வந்து தெருவில் நிறுத்திருக்கீங்க. உங்களுடைய இலவசங்களுக்காக நீங்கள் திருப்பி விடக்கூடிய பணம் வந்து உழைக்கிறவனோட வயிற்றுல அடிக்குது. எதுக்கு போக்குவரத்து தொழிலாளி இன்னைக்கு துடிக்கிறான்? 2022 டிசம்பருக்கு பிறகு ரிட்டையர் ஆனவனுக்கு ஓய்வூதிய பலன் கிடையாது. அதுக்கு முன்னால் அந்த அம்மா புண்ணியவதி ஜெயலலிதா ஆட்சியில் 11 14லேருந்து அதுக்கு பிறகு 21 வரைக்கும் கிடைக்காம இருந்து அதில் ஒரு 140 பேர் செத்தே போனான். எங்கேயுமே நடக்காத அட்டையும் போக்குவரத்து தொழிலாளர்கிட்ட நடக்குது. அவன் எல்லாம் கோமணம் கட்டின்னு போராட்டம் நடத்தினான். இன்னைக்கு தெரு தெருவா போய் இப்போ வெறும் மார்போட போய் பிச்சை எடுக்கிறான். இந்த கவர்மெண்ட்டுக்கு வெக்கமா இல்லையா? உன் தொழிலாளி பிச்சை எடுக்கிறான், அவன் கேட்கறது ஒன்றே ஒன்று தான், டே நான் சம்பளம் கேட்கல, உயர்வு கேட்கல, என்கிட்ட பிடிச்ச காசை கொடுன்றான். இது வழிப்பறி இல்லை? கவர்மெண்ட் பண்ணுறது வழிப்பறி தானே, வேற என்ன? இதை நீ ஒரு தனியார் நிறுவனத்தில் பண்ணால் ஜெயிலுக்கு போவ. நீ ஒரு தனியார் நிறுவனம் நடத்தி பிஎஃப்ையும் கிராஜுவேட்டையும் பிடிச்சிட்டு அவனுக்கு திரும்ப கொடுக்கலன்னா ஜெயிலுக்கு போவ, பனிஷபிள் அஃபென்ஸு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே கவர்மெண்ட் பண்ணுதான் யாரை பிடிச்சி உள்ள போடுறது? இது 14 வருஷமா நடந்துகிட்டு இருக்குது. லிட்ரலி பிச்சை எடுக்கிறாங்க, கோமணம் கட்டிக்கிட்டு அவன் பிச்சை எடுக்கிறான் திருநெல்வேலியில். சிவில் சமூகம் அதை கடந்து போகுது. உங்கள் கௌரவ விரிவுரையாளர்கள் எப்படின்னா போக்குவரத்து தொழிலாளர்கள் அப்படி. எங்கேயுமே ரெக்ரூட்மெண்ட் கிடையாது. செக்ரட்டேரியட்டில் நீ 2000 ரூபாய் சம்பளத்துக்கு துப்புரவு பண்ணாலே வேலைக்கு வைக்கிற. அப்புறம் என்ன சமூக நீதி இது? பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா இவர்களுக்கு? செக்ரட்டேரியட்டில் வேலை செய்யக்கூடிய ப்ரைவேட்டைஸ் பண்ணியாச்சு, உங்களுக்கு தெரியும். துப்புரவு தொழிலாளர்கள் அவன் சம்பளத்தை போய் கேட்டு பாருங்க. அப்போ என்ன சமூக நீதி இது? யாரை ஏமாத்துறதுக்கு இந்த கோஷம்? இதுதானே இன்னைக்கு பாலிடிக்ஸு, இதுதானே இன்னைக்கு பிரச்சனை.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.